you can now make online payments to mbelipita pradesh Sabha via govpay <laughs> மாகாண அபிவிருத்தி சங்கத்தினுடைய தலைவர் இங்க இருக்கிறவர்கள் எல்லாருமே வெளி மாவட்டங்களில் நீண்ட காலமாக ஐந்து வருடங்களுக்கு மேலாக பல்வேறுபட்ட நெருக்கடிகளோடும் துயரங்களோடும் பணியாற்றுகின்ற உத்தியோகத்தர்கள் இவர்கள் இலங்கையிலே தங்களால் முயன்ற வரைக்கும் சகல அமைச்சுக்கள் அரசியல்வாதிகளுடைய தீர்மானம் எடுக்கக்கூடிய மட்டங்கள் எல்லாத்திலேயுமே தங்களுடைய இடமாற்றங்கள் தொடர்பாக முடியுமான வரைக்கும் போராடி பார்த்திருக்கிறார்கள் இந்த போராட்டம் கூட எங்களுக்கு நன்றாக தெரியும் இது இவர் எங்களுடைய ஜனாதிபதியினுடைய ஒரு முகவராக பிரதியாக செயல்படுகின்ற ஆளுநரோடாக இந்த பிரச்சனைகளை நியாயபூர்வமாக முன்வைப்பதற்காகவே ஒரு கவன ஈர்ப்பு போராட்டமாக இதனை செய்திருக்கிறார்கள் கவனஈர்ப்பு போராட்டமாக நாங்கள் செய்கின்ற இந்த போராட்டம் என்பது வெளி மாவட்டங்களிலே மூன்று வருடங்களுக்கு மேல் பணியாற்றுகின்ற அனைவரையும் நிபந்தனையற்ற வகையில் அவருடைய சொந்த மாவட்டங்களுக்கு மீள திரும்புவதற்கு இந்த நியாயமான ஊழலற்ற அரசாங்கம் சரியான பொறுமுறையை வகுத்து அவர்களை மீளவும் தன்னுடைய சொந்த இடங்களுக்கு மீள அழைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய தீராத தாகமாகத்தான் எங்களுடைய உத்தியோகத்திலும் இருக்கிறார்கள் காரணம் கடந்த ஐந்து வருடங்களுக்கு மேலாக சொல்ல முடியாத பல்வேறுபட்ட துயரங்களோடு பலதரப்பட்ட இழப்புகளோடு எங்களுடைய உத்தியோகத்தர்கள் வெளிமாவட்ட பணிகளை செய்து வருகிறார்கள் இந்த இடமாற்றங்களை பெற்றுத்தருவதாக காலத்து காலம் பல்வேறு தீர்மானம் மிக்க அரசியல் சக்திகள் வாக்குறுதிகளை அளித்திருந்த பொழுதிலும் அவையவையும் நடைமுறைப்படுத்தப்படாது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அபிவிருத்தி உத்தியோகத்தர் சேவை சார்ந்த இடமாற்ற சுற்று நிறுவனங்கள் தூக்கி வீசப்பட வேண்டிய நிலையில் இருக்கிறது அவை காலம் கடந்ததும் பொருத்தமற்ற பொறுமுறைகளை கொண்டதுமாகவே காணப்படுகிறது எங்களுடைய பாதிக்கப்பட்ட உத்தியோகத்தர்களுக்கான நீதியான நியாயமான தீர்வுகளை கொடுக்கக்கூடிய வரையறைகளையோ கொள்கைகளையோ அல்லது முடிவுகளை தரக்கூடிய சுற்று நிறுவனங்களை கொண்டிருக்காத சுற்று நிறுவனங்களுடான நியாயமான இடமாற்றங்களை நாங்கள் எதிர்பார்ப்பது என்பது மிகவும் ஆபத்தான ஒன்றாகவே இருக்கிறது அவை நடந்து முடிந்த வருடாந்த இடமாற்றத்தில் ஏமாற்றப்பட்டவர்களாக அல்லது நியாயம் கிடைக்காதவர்களாக தான் எங்களுடைய உத்தியோகத்தர்கள் இன்று வீதியில் இறங்கியிருக்கிறார்கள் ஆகவே அவர்களுக்கும் குடும்பங்கள் இருக்கிறது அவர்களுக்கும் தனிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது தேவைகள் இருக்கிறது வெளிமாட்ட பணியை போதுமானதாக திருப்தியோடு செய்தவர்கள் நியாயபூர்வமாக இந்த மாவட்டத்துக்கு திரும்புவதற்கு சகலரும் சகல தரப்பினரும் ஒத்துழைக்க வேண்டும் என்ற கேட்பதோடு சகலருக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் இந்த மாவட்டத்தில் இருப்பவர்களுக்கும் வெளி மாவட்டத்தில் பணியாற்றவர்களுக்கும் யாரும் பாதிக்கப்படாத நியாயம் கிடைக்க வேண்டும் என்றுதான் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்ற எங்கள் நோக்கமாக இருக்கிறது இந்த போராட்டத்தை எந்த பக்கத்திலாவது நீர்த்து நீத்து போக செய்யாது ஊடக நண்பர்களாகிய நீங்கள் இதை மேக்சிமம் எவ்வளவு தூரம் இவருடைய வழிகளை புரிந்தவர்களாக வெளிக்கொணர வேண்டும் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் அன்பாக கேட்டு நிற்கின்றோம்